Anuthama அவர்கள் எழுதிய சிறுகதை சுருதி பேதம். அருமையான ஒரு குடும்ப கதை, கேட்கலாமா? உன்னிடம் எப்படி நான் கத்த முடியும்? ஹோட்டல்காரனிடம் கத்தினாலும் சற்று பயந்து கொண்டு செய்வான். காஃபி கொண்டு வா என்று கேட்டால் கொஞ்சமாக பொடியை போட்டு நிறைய உப்பு தண்ணீரை விட்டு பொடி மிதக்க அழுக்கு துணியில் வடிகட்டி ஆறின பிறகே ஆடையோடு கூடிய பாலை ஊற்றி சர்க்கரை போதாமல் கலந்து பாசி படிந்த பித்தளை டம்ளரில் ஒரு விரல் உள்ளே தோய்த்தபடி கொண்டு வருவாய். அதை நான் தேவாமிர்தமாக எண்ணி குடிக்க வேண்டும் என்று ராமலிங்கம் கூறிக்கொண்டிருந்தார். உள்ளே வைத்த காலை பின்னுக்கு இழுத்துக்கொண்டு விஜயா யோசனையுடன் நின்றுவிட்டாள் அப்படியே. அவளது அழகிய முகம் மாசு மறுவற்று இயற்கை பொலிவுடனும் செயற்கை எழிலுடனும் இருக்க அதை கலைக்கவென்று ஏற்பட்டது போன்று மூன்று கோடுகள் நெற்றியை உழுதன. இங்கேயும் இவ்வளவுதானா? நாம் என்னவோ ஆறுதலை உத்தேசித்து இங்கு வந்தோமே என்று எண்ணியபடி அவள் வாயிற்படியில் தயங்கி நின்றுவிட்டாள். அகஸ்மாத்தாக தெருப்பக்கம் பார்த்த ராமலிங்கம் விஜயா நிற்பதைக் கண்டு, உள்ளே வாருங்கள், சரோஜா இருக்கிறாள் என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள். விஜயா விருட்டென்று உள்ளே சென்றாள். தன் சிநேகிதி சரோஜா கட்டிலின் மீது படுத்துக்கொண்டு அழுது கொண்டிருப்பாள் என்று அவளுக்கு தீர்மானமாக தோன்றியது. அந்த சம்பவத்தை எப்படி சமாளிக்கலாம் என்று தன் மனதிற்குள் யோசித்தபடியே அவள் உள்ளே நுழைந்தாள். விஜயா, இங்க இருக்கேன் வா என்று சமையல் அறையிலிருந்து குரல் கொடுத்தாள் சரோஜா. அவள் தொனி கணீரென்று இருந்தது. கண்ணீரினால் அலம்பப்பட்ட உப்பு கரிப்போ கரகரப்போ அதில் சிறிதுமில்லை. விஜயா வியப்புடன் நோக்கிக் கொண்டே தோழியிடம் ஏகினாள். என்ன விஜயா, ஏன் முகம் ஒரு மாதிரி வாடி இருக்கு என்று விசாரித்தாள் சரோஜா. விஜயா பதில் சொல்லாமல் சிநேகிதியையே நோக்கினாள். சரோஜா ஒரு விதமான மங்கள் மஞ்சள் நிற ஜார்ஜெட் சேலை உடுத்தியிருந்தாள். பச்சையில் ஜரிகை மஞ்சளில் கொடி போன்ற பூ போட்ட சாட்டின் ரவிக்கை அவள் உடலை பூசியது. தலையை வாரி சக்கரம் போல சுருட்டி முடிந்து வெள்ளை பாசி மணிகள் கொண்ட ஒரு கருப்பு வளையால் மூடி அலங்கரித்துக் கொண்டிருந்தாள். ஒரு மெல்லியதான தங்கச் சங்கிலியிலிருந்து சிறு குழந்தையின் உள்ளங்கை அளவுக்கு கல் இழைத்த பதக்கம் ஒன்று தொங்கியது.
என்ன விஜு, என்னையே வச்ச கண்ணு வாங்காம பாக்குறியே என்று கேட்டுவிட்டு கலகலவென்று சிரித்தாள் சரோஜா. விஜயாவும் சங்கோஜத்தை மறைக்க சிரித்தாள். உன்னை பார்த்ததும் ஒரு கவிதை எழுதலாம் போல தோணுச்சு, அதான் உன்னையே கவனிச்சிட்டு இருந்தேன் என்று அவள் பதிலளித்தாள். சரோஜா மறுபடியும் கலகலவென்று ஒரு முறை சிரித்தாள். மின்சார அடுப்பின் பித்தானை நிறுத்திவிட்டு தயாரான காஃபியை கலந்து ஆற்றியபடியே அவள் அவ்வறையை விட்டு கிளம்பினாள். இரு விஜயா, ஒரே நிமிஷம், அவருக்கு காஃபியை கொடுத்துட்டு வரேன், அப்புறம் நாம சூடா ஒரு முழுங்கு குடிச்சிட்டு போவோம் என்று கூறிவிட்டு மறைந்தாள். கச்சேரிக்கு போகும் வழியில் சரோஜா பல முறை விஜயாவிடம் தமாசாக பேச்சு கொடுத்தும் விஜயா அநேகமாக உற்சாகமற்றுதான் தென்பட்டாள். ஏன் விஜயா, முகம் வாட்டமா இருக்கு என்று கேட்டாள் சரோஜா. வாட்டம் இல்லாம மலர்றதுக்கு என்ன கிடக்கு? நாமமும் வெக்கமில்லாம புடவையும் ரவிக்கையும் அணிஞ்சுக்கிட்டு வெளியே கிளம்புறோம். நீ என்னை விட எவ்வளவோ பாக்கியசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீயும் தான். என்ன எனக்கென குறை இப்போ? அது கிடக்கட்டும், உன் மனசுல இருக்கிறத சொல்லு, என்னால முடிஞ்ச ஏதாவது உதவி செய்யறேன் என்றாள் சரோஜா. நீ ஆயிரம் தான் மறைச்சாலும் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. உன்னுடைய கணவர் உன்னை காஃபிக்காக சொன்ன வார்த்தைகள் எல்லாம் என் செவியில விழுந்துச்சு. எனக்கு உள்ள வரக்கூட தோணல. ஆனா அவரு பார்த்துட்டதுனாலதான் உள்ள வந்துட்டேன். அவர் அப்படிதான் பேசுவாரு. அது நீ எப்படிதான் பொறுத்துக்கிற? இந்த விதமா பேசுற ஆண் பிள்ளை வர்க்கத்தையே பூண்டோட அழிச்சிடணும்னு எனக்கு ஆத்திரமா வருது. ஒரு பொண்ணு காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அவங்க சந்தோஷத்தையே கருதி உழைக்கிறது என்ன? ஒரே நொடியில அவங்க அவங்கள தூக்கி எரிஞ்சு பேசுறது என்ன? என்ன நடந்தது சொல்லு? ஒன்னா நடக்குது சொல்றதுக்கு? கண்ணை விழிச்சா தூக்கத்துல மூடுறதுக்குள்ள எண்ணாயிரம் தடவை ஏதோ நடக்கதான் செய்யுது. நான் கச்சேரிக்கு கிளம்ப வேணும்னு சீக்கிரம் சீக்கிரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து தோசை போட்டு கொடுக்கும்படி கேட்டாரு. ஒரு நிமிஷம் இதோ செய்யறேன்னு சொன்னேன். உடனே அவர் கிளம்பிட்டாரு. பசியே இல்லையா, நான் செஞ்சு வச்சிருந்த தோசை வீணாகி விடுமோ, அதனால என்னோட மனசு கலங்கி விடுமோன்னு அவரு என்ன அப்படி கேட்டாராம். சிரம வேண்டாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அவர் வயித்துல ஆழ தின்னும் பசி இருக்குன்னு எனக்கு தெரியும். எதுக்கு இந்த வேஷமெல்லாம் என்று விஜயா கேட்கும்போது ஆத்திரம் பொங்கிற்று அவளுடைய குரலில். அவருக்கு உண்மையிலேயே பசி இல்லையோ என்னவோ என்று பொதுவாக கூறி வைத்தாள் சரோஜா. அதெல்லாம் ஒண்ணுமில்ல சரோ, 10 வருஷங்களா பழகி எனக்கு இத கூட தெரியாதா? இத்தனையும் பொய் பொய் கேப்பானே. அப்புறம் நீ தான் உடனே செய்யறதா சொல்றது தானே? உடனே செய்யதான் ஆரம்பிச்சனே, அதுக்குள்ள அவருக்கு வந்துருச்சு கோமாளித்தனம்.
அதுக்கேத்த கோமாளி பதில் கொடுக்கறதானே நீ. நீங்க சாப்பிடாம போயிட்டா எனக்கு அது தாங்காதுங்கன்னு சொல்றது தானே. அப்படியெல்லாம் அசந்தர்ப்ப ஹாஸ்யம் புரிய எனக்கு தெரியவும் தெரியாது, எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. சரோஜா பதிலுக்கு ஏதோ வாயெடுத்தாள். ஆனால் பேசாமல் இருந்து விட்டாள். இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன ரகல என்று கேட்டாள் சரோஜாவை விஜயா. எங்க வீட்லயா என்று கேட்டு ஒரு கணம் விழித்தாள் சரோஜா. பிறகு ஒரு வாறு புரிந்து கொண்டு பதில் சொல்லலானாள். எங்க வீட்லயா? அவரு நான் கிளம்புறதுக்கு முன்னாடி நல்ல காஃபி கேட்டாரு. நேரம் ஆயிட்டதுனால ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாரு. நான் வீட்டிலேயே தயாரிக்கிறேன்னு சொன்னேன். அதுக்குதான் இப்படி ஒரு பிரசங்கம் செஞ்சாரு என்றாள் சரோஜா. என்னவோ உனக்கு தான் வேண்டியிருக்கு இந்த வேடிக்கையெல்லாம். ஆனா உன்னுடைய புருஷன் வேறு விதம், என்னுடையவர் வேறு விதம். உனக்கு எவ்வளவு அழகான நகையும் புடவையும் வாங்கி கொடுக்கிறாரு. அவர் வாங்கியதா கட்டுறதுக்கு என்கிட்ட ஒரு ரிப்பன் கூட கிடையாது தெரியுமா? விஜயாவின் துக்கம் படிந்த முகத்தை பார்த்ததும் சரோஜாவுக்கும் துக்கமாக இருந்தது. ஏன் அவருக்கு வாங்க தெரியாதா? இத்தனைக்கும் நீ நிறைய வாங்கி கட்டிக்கிறியே. இவரு வாங்கி தரலைங்கிறதுக்காக நான் கந்தல உடுத்திக்கிட்டு திரிய மாட்டேன். நான் போய் பார்த்து வாங்கிக்கிறேன். இல்லாட்டா என் அம்மாவோ தங்கையோ யாராச்சும் பார்த்து வாங்குவாங்க. நீ வாங்குற போது அவர் உன்னோட வருவாரே, அப்ப ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து தானே பொறுக்கி எடுப்பீங்க என்று கேட்டாள் சரோஜா. அதுதானே கிடையாது, கடைக்கு வந்தா கூட அவர் வாயை இறுக மூடிக்கிட்டு நிப்பாரு என்று விஜயா பதிலளித்தாள் அலுப்புடன். சரோஜா வாயடைத்து நின்றாள். அவள் முகத்தில் வேதனையும் பரிதாபமும் படர்ந்தன. கச்சேரி ஆரம்பிக்க நேரமாகி விடவும் இருவரும் மேலே எதுவும் பேசாமல் வேகமாக நடந்து கொட்டகைக்குள் சென்றனர். அவர்கள் தத்தம் இடங்களில் அமர்வதற்கும் கச்சேரி ஆரம்பமாவதற்கும் சரியாக இருந்தது. பாடகர் முன்னணிக்கு வந்து கொண்டிருக்கும் இளம் வித்துவான். அவருக்கு நல்ல சாரீரமும் உயர்ந்த ஞானமும் இருந்தன. பாணியும் அழகாகவே இருந்தது. அவர் விறுவிறுப்புடன் பாடினார். பக்க வாத்தியங்களும் நன்றாகவே இருந்தன. ஆயினும் கச்சேரி சோபிக்காமல் சப்பென்று இருந்தது. சரோஜா எல்லோர் முகத்தையும் பார்த்தாள். கேட்பவர் வதனங்களில் ஜீவகலை அற்று இருந்தது. கொடுத்த பணத்திற்கு தண்ணீர் பாலாவது வாங்கிக் கொள்ளும் மனப்பான்மையே அவர்கள் முகத்தில் பிரதிபலித்தது. என்ன பாட்டு சோபிக்கவே இல்லையே என்று மெதுவாக கேட்டாள் சரோஜா. சுருதி சேரல அதான் என்று சட்டென்று பதில் கூறினாள் விஜயா. அவளுக்கு நல்ல சங்கீத ஞானம் உண்டு. நாம போயிடலாமா? இது ஒன்னும் ரசிக்கிற மாதிரி இல்லையே. வீட்டுக்கு தான் போய் என்ன செய்யறது? இங்கதான் நேரத்தை கழிப்போமே. சரோஜாவின் மனம் பாட்டு கச்சேரியை விட்டு தோழியின் வாழ்க்கை விசாரணையில் லயிக்கத் தொடங்கியது. சட்டென்று பதிலளித்து விட்டாளே, தன் வாழ்க்கையை ஏன் பாழடித்துக் கொள்ளுகிறாள்?
நல்ல குணசீலமான கணவர், புத்திசாலியான பிள்ளை, வேண்டிய அளவு சௌகரியங்கள் எல்லாம் இருந்தும் ஏன் இவள் வாழ்வு சோகமயமாகவே முடிந்துவிட்டது என்று திரும்ப திரும்ப சுழன்றது சரோஜாவின் மனம். விஜயாவின் கணவர் சண்முக சுந்தரம் அழகான ஆண்மையாளர். கை நிறைய சம்பாதித்தார். அவருக்கு நிறைய சிநேகிதர்கள் இருந்தனர். அத்தோடு மட்டுமல்லாமல் அவர்தான் அந்த குழுவுக்கே உயிராக இருந்தார். சண்முகம் இதை சொல்ல வேண்டும், சண்முகம் இதை கேட்க வேண்டும், இதை பார்த்தால் சண்முகம் தான் ரொம்ப ரசிப்பான், அவன் பிறவி ரசிகன், கலைஞன் என்று பலவாறும் அவருடைய நண்பர்கள் புகழ கேட்டிருக்கிறாள் சரோஜா. அத்தகைய ஒருவர் தன் வீட்டில் தன் சொந்த மனைவியிடம் ஏன் வேறு விதமாக இருக்க வேண்டும் என்று புரியவில்லை சரோஜாவுக்கு. கச்சேரி முடிந்ததும் இருவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். சரோஜா தன் சிந்தனையிலேயே சிக்குண்டு கிடந்தாள் போலும். அவள் எதுவுமே பேசவில்லை. விஜு, நான் சொல்றேன்னு கோச்சிக்காத என்ற பீடிகையுடன் ஆரம்பித்தாள் சரோஜா. நீ இன்னமும் கொஞ்சம் பாடுபட்டு ஹாஸ்யத்தை ரசிக்க ஆரம்பிச்சா உன் வாழ்க்கையே மாறிடும்னு எனக்கு தோணுது. இன்னைக்கு பாரு, நீ வர்ற போது என் வீட்டுல அவர் ஏதோ சொன்னத நீ விபரீதமா எடுத்துக்கிட்ட. அப்படியெல்லாம் பூசணியில ஒட்டிய முத்தாக நாம உதிர்ந்தா எப்படி வாழ முடியும் சொல்லு? அவர் பாடல சொல்லிட்டு போனார். நான் அதுக்கு பதில் இப்படி பேசி என்ன பயன்? என் கை காஃபி தான் உங்களுக்கு ருசிக்க போகுதுன்னு கூறிட்டு கொடுத்தேன். சிரிச்சுக்கிட்டே குடிச்சிட்டாரு. அவ்வளவுதான். எங்க மன வாழ்க்கையினோட ஆகாயம் சங்கீதம் பாடிக்கிட்டு நிர்மலமா விரிகிறது என்றாள் சரோஜா. பாடம் சொல்றதுக்கு என்ன சரோஜா, எல்லாருமே சொல்லலாம். எங்க வீட்டுல ஒரு நாள் முழுசு வந்து இரு, அப்ப தெரியும் உனக்கு. நானாக இருக்கவே தான் அந்த புரளிமயமான மனிதனோட வாழ்க்கை நடத்துறேன். அவருக்கேத்த பிள்ளை வேறு பிறந்திருக்கு. இன்னைக்கு அவங்க செய்யறத உங்ககிட்ட சொல்லி ஆறணும்னு தான் நான் இங்க வந்தேன். அதுக்குள்ள உன் புருஷன் பேச்ச கேட்டது எப்படி எப்படியோ போயிடுச்சு எனக்கு. நல்ல காலம் சொல்லாம மிகுந்த என்று கடுமையாக பேசினாள் விஜயா. விஜயா சொல்லு, என்ன சொல்ல வேண்டும்னு நினைக்கிறியோ அதை சொல்லு, அப்பதான் உன் மனசு பாரம் குறையும் என்று கேட்டுக்கொண்டாள் சரோஜா. ஒண்ணும் வேண்டாம், அப்புறம் நீ குற்றம் என் மீதுன்னு எடுத்து காட்டி இருமாந்திருக்க நான் ஏன் இடம் கொடுக்கணும்? அவ்வளவு முட்டாள் இல்ல நான். சரோ, இத்தனை நாட்களா நீ என்னோட உண்மை தோழின்னு நான் நினைச்சேன். இன்னைக்குதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது எனக்கு. இத்தனை நாட்களும் என்னோட அந்தரங்கமாக பழகிறது போல பாசாங்கு செஞ்சுட்டு நீ அவர் பக்கமே யோசிச்சிருக்க. உன்னை நம்புனனே, அதை சொல்லு என்று காரசாரமாக பேசினாள் விஜயா.
இல்ல விஜயா, இப்பவும் நான் உன்னுடைய தோழிதான். நீ அப்படியெல்லாம் தவறாக நினைக்காத. நான் உன்னுடைய நலனுக்கு தான் சொன்னேன். உன்னுடைய இல்லற வாழ்வின் நுட்பங்கள் உனக்கு தெரிஞ்சது போல எனக்கு எப்படி தெரியும்? நீ இப்படி கோவிச்சுக்கெல்லாம் கூடாது, வா என்று கூறிக்கொண்டே சரோஜா வேகமாக திரும்பி பாராமல் நடந்து செல்லும் தன் தோழியை பின்பற்றினாள். ஆனால் விஜயா ஒரே பிடிவாதமாக போய்விட்டாள். சரோஜாவின் மனதில் சிறிது சினமும் உதிக்க ஆரம்பித்தது. அவளுக்கு நல்லதுதானே சொல்ல போனேன், அதற்கு என்னிடம் பகைமை பாராட்டுகிறாளே. எப்படியாவது கீரியும் பாம்புமாக எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக் கொள்ளட்டுமே என்று அவள் முணுமுணுத்துக் கொண்டே தன் வீடு சென்றாள். பாட்டு கச்சேரி நல்லா இல்லையா? ஏன் என்னுடைய சரோஜாவோட முகம் வாடி இருக்கு என்று கிண்டலாக கேட்ட தன் கணவருக்கு கூட பதில் சரியாக கொடுக்காத அவள் விடுவிடுவென்று உள்ளே போய்விட்டாள். ராமலிங்கம் பின் தொடர்ந்தார். என்ன விசேஷம்? உன்னுடைய தோழி எங்க என்று கேட்டார். அவ வீட்டுக்கு போயிட்டா என்று சலிப்புடன் பதில் கொடுத்தாள் சரோஜா. ஏன்? அது ஏனோ யாரு கண்டாங்க என்று ஆரம்பித்த சரோஜா அதற்கு மேல் தாங்க மாட்டாமல் அன்று நடந்ததை அவரிடம் அப்படியே கூறினாள். ஓஹோ, அதுவா விஷயம்? சண்முகம் தன் பிள்ளை விஜயகுமாரனை கூட்டிக்கிட்டு வந்திருந்தான். தனக்கு இன்னைக்கு சைக்கிள் கத்துக் கொடுக்கணும்னு கேட்டானா அவனோட பையன். சண்முகம் சரின்னு சொல்லாம அம்மா கிட்ட கேட்டுட்டு வான்னு சொன்னானா. அவ கேட்டதுக்கு சரியா பதிலே சொல்லாம உன்னுடைய இஷ்டம், உன்னுடைய அப்பா இஷ்டம்னு சொன்னாளாம். அதுக்கு அந்த பையன் திருப்பி பேசினானா. என்ன சொல்லி கேட்டானா அவன்? நீங்க ரெண்டு பேரும் சண்டை இல்லாம இருக்க போறதில்ல, எனக்கும் ஒன்னும் நடக்க போறதில்லைன்னு சொன்னானா என்று கூறிவிட்டு ராமலிங்கம் ஹோவென்று சிரித்தார். என்னங்க இப்படி சிரிக்கிறீங்களே? பின்ன என்ன செய்வாங்களாம்? சண்முக சுந்தரம் கூட சொல்லி சொல்லி சிரிக்கதான் செஞ்சான் என்று கூறிவிட்டு மீண்டும் சிரித்தார் ராமலிங்கம். அவருக்கு வாழ்க்கையே வேடிக்கையா இருக்கு, ஆனா அவளுக்கு வேடிக்கையும் விபரீதமா இருக்கு என்றாள் சரோஜா. அவனும் நல்ல பையன், அவளும் ரொம்பவும் நல்ல பொண்ணுன்னு நீ சொல்லியிருக்க, பின்ன ஏன் அவங்க சந்தோஷமா இல்ல என்று உண்மை கவலையுடன் கேட்டார் ராமலிங்கம். சுருதி பேதம் தாங்க. இன்னைக்கு அந்த பாடகன் சுருதியோட சேராம பாடிக்கிட்டே போனான். கேட்கவே பிடிக்கல. எனக்கு முன்னாடி அவளே தான் அதை கண்டுபிடிச்சா. தம்பூரா நல்லதா இருந்தாலும் என்ன, பாடகன் பல நாட்கள் பயின்றவனாக இருந்தாதான் என்ன? தம்புரா சுருதி நாதமும் அவனுடைய குரல் நாதமும் சேர்ந்து இணைந்தாதான் ஜீவனுள்ள சங்கீதம் பிறக்கும். தன்னுடைய வாழ்க்கையிலும் சுருதி பேதம் இருப்பத தெரிஞ்சிக்காத மூடமாக அவ தன்னுடைய கணவனையும் பெற்ற பிள்ளையையும் திட்டிட்டு இருக்கா என்றாள் சரோஜா. அன்று அவள் தோழி அவளிடம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டது அவளை மிகவும் பாதித்து விட்டது போலும். சரோ, அவளுக்கு நீ இதமாக எடுத்துச் சொல்லேன் பாவம், அவ அதுக்கு மசிய மாட்டாங்க. நீங்க தான் உங்க சண்முக சுந்தரத்துக்கிட்ட சொல்லுங்களேன் என்றாள் சரோஜா.
அவனும் பிடிக்க அகப்படுவான்னு எனக்கு தோணல. சிரிச்சு பேசி மழுப்பி எதையும் தட்டி கழிக்கிற அளவுக்கு அவ மனசு வைரம் பாஞ்சு போயிடுச்சு. எந்த கொடுமைய பார்த்து நம்ம கண்கள்ல கண்ணீர் வருதோ அதையே அவன் ரொம்ப தமாசா கேலி செஞ்சுக்கிட்டு பேசுறத நான் கேட்டிருக்கேன் என்று ராமலிங்கம் சொல்லி முடிக்கும் போது நண்பனின் குடும்ப நிலைக்காக அவர் கண்களில் ஒரு சொட்டு நீர் தோன்றியது. சரியா போச்சு, விட்டு தள்ளுங்க. அவங்க செவிகளுக்கே அந்த சுருதி பேதம் எட்டினா தான் உண்டு என்றாள் சரோஜா முடிவாக. இதையெல்லாம் பாக்குறப்போ ரொம்ப பயங்கரமா இருக்கு என்றார் ராமலிங்கம். ஆமா என்று கூறிவிட்டு சரோஜா எழுந்து சென்று விட்டாள். அவள் வெகுநேரம் கழித்து முன்பக்கம் வந்தாள். சாப்பிட வரீங்களா என்று அழைத்தாள் அவனை. ஆமா, என்ன சமையல் இன்னைக்கு? வெறும் இட்லியும் வெங்காய சாம்பாரும் தான் என்றாள் சரோஜா கணவனின் தட்டை சாப்பிட வைத்துக் கொண்டே. ராமலிங்கம் மௌனமாக வந்து உட்கார்ந்து இட்லியை சாப்பிட ஆரம்பித்தார். சரோஜா அவரையே பார்த்து கொண்டு நின்றாள். அவர் ஓர் இட்லியை பெய்தார், சாம்பாரில் தோய்த்தார், வாயில் போட்டுக்கொண்டார். மீண்டும் சாம்பார் வேண்டும் என்பதற்கு கூட அவர் பேசவில்லை. விரலால் சிமிச்சை காட்டினார். சரோஜா தயக்கத்துடனே சாம்பாரை விட்டுவிட்டு கவலையுடன் தன் கணவனின் முகத்தை ஆராய்ந்தாள். எப்படி இருக்கு? ஒண்ணுமே சொல்லாம சாப்பிடுறீங்களே என்று கேட்டே விட்டாள் அவள். ஒண்ணுமில்ல, அந்த சண்முகத்தோட குடும்பத்தை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பூஜை வேளையில கரடி புகுந்தது போல அந்த யோசனை எங்க வந்து இப்ப குறுக்கிட்டது? சாப்பிடுற உணவோட ருசி கூட தெரியாத அளவுக்கு அவ ஒருத்தி வந்து சேர்ந்தா எனக்கு என்று அழுத்து கொண்டாள் சரோஜா. பாத்தியா, நீ இப்படி பேசலாமா? நாம மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா சரோ? அதுக்கு நாம என்ன செய்யறது? ஒரு வழிக்கு அவங்க வரமாட்டாங்க. பரஸ்பரம் நம்பிக்கையும் மரியாதையும் இல்லாட்டா குடும்பம் அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு அந்த பையன் கேட்டான்னு சொன்னீங்களே, இனிமேலாவது அவங்களுக்கு விழிப்பு வரட்டுமே என்றாள் சரோஜா. இதுக்கெல்லாம் விழிப்பு வந்துராது. ஏதாவது உள்ளத்தை உழுக்கும்படி சம்பவம் ஏதாவது வந்தாதான், சம்பவம் நடந்தாதான் அவங்க மனசு திருந்த வாய்ப்பு இருக்கு. எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. முன்ன ஒரு தரம் உங்களுக்கு அது நினப்பு இருக்கா? நாம எல்லாரும் கிரிக்கெட் பார்க்க போனோமே, அவ வரல, அவர் மட்டும் விஜயகுமாரனை கூட்டிக்கிட்டு வந்தாரு. கிளம்புற போதே அவளுக்கு இஷ்டம் இல்ல. அப்படியும் பையனோட ஆர்வத்தை உத்தேசிச்சு அழைச்சு வந்தாரு. ஆமா ஆமா, அது கூட பையனை உத்தேசிச்சுதான் கூட நான் சொல்ல மாட்டேன். நம்மோடு இன்னும் 4-5 பேர் வந்தாங்கல்ல, அவங்க எதிரில அவ சச்சரவு செஞ்சது அவனுக்கு பிடிக்கல. பிடிவாதமா அழைச்சுக்கிட்டு வந்தான் குழந்தைய. கடைசியில மழையில நனைஞ்சி அந்த குழந்தைக்கு காய்ச்சல் வந்ததில்ல என்றார் ராமலிங்கம். அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதை விட நெஞ்ச உருக்கிற கட்டம் ஏது?
அந்த பையன் நிமோனியா ஜுரத்தோட படுத்துட்டான். பொழைச்சதே புனர்ஜென்மந்தான். ஆனா அந்த நெருக்கடியிலையும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேராம எட்ட பிரிஞ்சு போனாங்களே தவிர, அவரோ புறப்படும் போது அவ மனசு இல்லாம அபசகுணமா பேசுனதுனாலதான் குழந்தை படுத்துட்டான், தாயோட சாபம் அப்படின்னு எல்லாம் கத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த தடவை அந்த குழந்தை மட்டும் பொழைக்கலைன்னா விஜயா சாகர வரைக்கும் அவ மேல கொலை குற்றம் சாத்தி இருப்பாரு அவரு என்றார் ராமலிங்கம். ஆனா அவளோ தான் எவ்வளவு முன்ஜாக்கிரதையாக கூறியும் கேட்காம அவரு கூட்டிக்கிட்டு போனதாலதான் இந்த விபரீதமே நடந்துச்சு. அவன் அன்னைக்கு மழையில நனைஞ்சு படுக்கலன்னு அவர் பிடிவாதம் பிடிச்சாரு. தன் மீது பழிவாங்க நினைக்கிறாருன்னெல்லாம் கூப்பாடு போட்டா அவ. நான் கடவுளை நினைச்சு வேண்டுன அளவு அவங்க பிரார்த்தனை செய்யல. ஆனா எப்படியோ புள்ள பொழைச்சான் என்றாள் சரோஜா. ராமலிங்கம் அப்படியே யோசனையில் ஆழ்ந்து உட்கார்ந்திருந்தார். நீங்க என்ன இப்படி கல்லா சமைஞ்சு போயிட்டீங்க என்று கேட்டாள் மனைவி. இல்ல, உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அட, என்ன பத்தியா? அது என்ன என்று கேலியாக கேட்டாள் சரோஜா. நம்ம வாழ்க்கையில வந்த கஷ்டத்தை விடவா? நீ எத்தனை தடவை சொல்லியும் கேட்காம விளையாடி தோட்டத்து தண்ணீர் தொட்டியில நம்ம குழந்தை பானுவ பறிகொடுத்துட்டனே, அப்ப கூட நீ ஒண்ணுமே சொல்லவில்லையே என்ன? சரோஜாவின் கண்களில் குபு குபுவென்று நீர் சுரந்து விட்டது. கணவன் குறிப்பிட்ட அந்த நிகழ்ச்சி அவள் நினைவுக்கு வந்தது. அன்று மாலை குழந்தையை அலங்காரம் செய்து தோட்டத்தில் வைத்துக் கொண்டு கொஞ்சி குழாவிக் கொண்டிருந்தாள் சரோஜா. ராமலிங்கம் காரியாலயத்திலிருந்து திரும்பி வந்தார். குழந்தை ஓடிப்போய் அவர் காலை கட்டிக்கொண்டு அப்பா ஏரோப்ளேன் என்று கேட்டது. ராமலிங்கம் அவளை அப்படியே தூக்கி உயர பிடித்து போட்டு போட்டு விளையாடினார். கைகளை வீசி வீசி ஊஞ்சல் ஆட்டுவது போல ஆட்டினார். பாத்து பாத்து, பக்கத்துல தொட்டியில நிறைய மழை தண்ணீர் இருக்குங்க என்று எச்சரித்தாள் சரோஜா. ராமலிங்கம் சிரித்தார். இன்னும் வேகமாக ஆட்டினார். குழந்தை ஒரே குதூகலத்துடன் கூவி மகிழ்ந்தாள். சரோஜாவும் மலர்ந்து சிரித்து கொண்டிருந்த சமயம் விதி குறுக்கிட்டது. கையில் இருந்து அம்பு போல பாய்ந்து பானு தொட்டிக்குள் விழுந்துவிட்டது. உடனே ஓடினார்கள் இருவரும். முதல் சிகிச்சை செய்தார்கள். கடைசி வரை சிகிச்சை செய்தார்கள். ஆனாலும் பானு அவர்களுக்கு தங்கவில்லை. சரோஜா பழைய நினைவுகளை துடைத்து விடுபவள் போல முகத்தை தலைப்பினால் அழுத்தி துடைத்துக் கொண்டாள். நான் கை தவறி இருந்தா நீங்க மட்டும் என்ன செஞ்சிருப்பீங்க? குழந்தை போனது பெரிய விபரீதமே தவிர விளையாடுனது விபரீதம் இல்லைங்க. புத்திர சோகம் இருவருக்குமே இருக்கிறது தானே. பானுவுக்கு தலை பின்னின கை பிசுக்க கழுவ கூட இல்லைனா. ஆனா அதுக்குள்ள குழந்தையே மறைஞ்சு போயிட்டா. அப்படி இருக்கிற போது எதுக்காக நாம ஒருத்தரை ஒருத்தர் துன்பப்படுத்திக்கணும்?
எனக்கு அது தெரியலிங்க. விதியோட கைபொம்மை நாம ஆட்டு வித்தபடி ஆடுறத ஒன்னா சேர்ந்துதான் ஆடி வைப்போமே என்றாள் சரோஜா. ராமலிங்கம் தன் கண்களை துடைத்துக் கொண்டார். சரோ, ஒரு வார்த்தை நல்லபடியா சொன்ன. என்னுடைய வாழ்க்கையில சுருதி நல்லா சேர்ந்திருக்கு. அதனுடைய அருமை எனக்கு தெரியல. சண்முகத்தோட வாழ்க்கையில சுருதி பேதம், அதனுடைய கொடுமை அவங்களுக்கு தெரியல. எல்லாமே ஒரு வேடிக்கை தான் இல்ல? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நாம ரெண்டு பேரும் மனசு தெளிஞ்சு இருக்கோமே, அப்படிதான் அவங்க இருக்காங்களா? ரெண்டு பேருக்கும் மனசுல சந்தோஷமே இல்லைங்க. கடமை பாரமா இருக்கு. அந்த குழந்தைக்கும் மகிழ்ச்சி இல்ல. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாங்க? நீ சொல்ற மாதிரி உலகத்துல எத்தனையோ விஜயாக்களும் சண்முக சுந்தரங்களும் இப்படி திண்டாடுறாங்க இல்ல? அவங்களை எப்படி திருத்துறது? எப்படிங்க திருத்த முடியும்? நாம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இட்லி சாம்பார் சாப்பிட்டுக்கிட்டு நம்முடைய போக்குல போக வேண்டியதுதான். அது கிடக்கட்டுங்க, இட்லி எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லவே இல்லையே என்று கேட்டாள் சரோஜா. ரொம்ப ரொம்ப சுருதி சுத்தம் என்று கூறிவிட்டு ஒரு துண்டு இட்லியை வாட்டமாக சாம்பாரில் தோய்த்து எடுத்து கச்சிதமாக வாயில் போட்டுக்கொண்டார் ராமலிங்கம். அவருடன் சேர்ந்து சரோஜாவும் கலகலவென்று நகைத்தாள். மனமும் மனதிடமும் சாதுரியமும் அவரை பெருமிதத்தில் முக்கி முக்கி எடுத்தன. இத்தகைய நிறைவை நழுவ விடுகிறார்களே அசடுகள் என்று அங்கலாய்த்தது அவர் மனம். சரோஜாவும் அவர் பார்வையில் இருந்தே அதை யூகித்துக் கொண்டாள். அவளும் சிரித்தாள். மறுகணம் அவர்கள் இருவர் எண்ணமும் ஆராய்ச்சியை விட்டுவிட்டு தங்கள் குடும்ப ஆனந்தத்தில் மூழ்கியது. அநுத்தமா அவர்கள் எழுதிய சுருதி பேதம் குடும்ப சிறுகதை முற்றும். இந்த கதை சுதேசமித்திரன் இதழ்ல 6/4/1958 வெளியான ஒரு சிறுகதை. சுருதி பேதம் அப்படிங்கிறது இசையில இருந்தாலே நம்ம கேட்க முடியாது, வாழ்க்கையில இருந்தா குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள அந்த சுருதி பேதம் இருந்ததுன்னா, ஒத்துமை இல்ல, மனசு சரியா ரெண்டு பேருமே புரிஞ்சிக்கல, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை எப்படி இனிப்பாக இருக்கும், எப்படி சந்தோஷமா இருக்கும்? ரிலேஷன்ஷிப் அது குறிப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சரியா இல்லைன்னா நம்ம எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. நம்ம தொழிலை எப்படி பண்ணலாம், எப்படி சந்தோஷமா வேலைக்கு போகலாம், நம்ம எதிர்கால திட்டம் என்ன, நம்முடைய உடம்பு எப்படி ஆரோக்கியமா கவனிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல எல்லாம் கவனமே போகாது. அப்ப அதுக்கு அடிப்படையான காரணம் relationship between the husband and wife தான். ஸோ அது இல்லைன்னா வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமோ அல்லது சந்தோஷமோ மகிழ்ச்சியோ எதுவுமே இருக்காதுங்கிறத அழகா ஒரு குடும்ப இன்சிடென்ட் மூலமா ரெண்டு பேரு, ஒரு கப்புள் சந்தோஷமா இருக்காங்க புரிஞ்சுக்கிட்டு சுருதி சுத்தமா, இன்னொரு கப்புள் சுருதி பேதத்தோட இருக்காங்க. அப்போ யாரு சந்தோஷமா இருக்காங்க? அந்த சுருதி பேதத்தோட இருக்கிறவங்க தன்னை திருத்திக்கணும்னா அவங்க தான் அதை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா மத்தவங்க சொல்றப்போ அது புரியாது. தன்னையே குற்றம் சொல்றாங்களோங்கிற மாதிரி தான் இங்க விஜயாவுக்கு தோணுன மாதிரி அவங்களுக்கும் தோணுங்கிறத ரொம்ப அழகா அற்புதமா சொல்லியிருக்காங்க. இந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.